அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் 19 நோபல் பரிசு பெற்ற ஆங்கில எழுத்தாளர் வில்லியம் கோல்டிங் பிறந்த தினம் இன்று. இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற பிரிட்டிஷ் நாவல் ஆசிரியரும் கவிஞருமான சர் வில்லியம் ஜெரால்டு கோல்டிங் அவருடைய பிறந்த தினம் இன்று. இவர் இங்கிலாந்தின் கார்ன்வால், கா இர் இன் ரெண்டு சொல்லி எண்ணு, கார்ன்வால் பகுதியில் உள்ள நியூஹி நகரில் 1911ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். தந்தை பள்ளி ஆசிரியர், தாய் மகளிர் வாக்குரிமைக்காக போராடியவர். தந்தையின் மல்பரோ கிராமர் பள்ளியிலேயே ஆரம்ப கல்வி பயின்றார். சிறு வயதிலேயே எழுதும் ஆர்வம் கொண்டிருந்தார். 12 வயதில் ஒரு நாவல் எழுத வேண்டும் என முயன்றார். அது முழுமை பெறாததால் சிறிது காலம் விரக்தியுடன் காணப்பட்டார். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தின் பிரசனோஸ் கல்லூரியில் பயின்றார். மகன் விஞ்ஞானியாக வருவான் என்று நம்பினார் அப்பா. ஆங்கில இலக்கிய ஆர்வலரான இவர் ஆங்கில இலக்கியம் பயின்றார். 1934-ல் பட்டப்படிப்பை முடிக்கும் முன்பே தனது கவிதை தொகுப்பை வெளியிட்டார். அதுவும் வெற்றிகரமாக அமையவில்லை. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு பல இடங்களில் வேலை செய்தார். பின்னர் அப்பாவின் அடிச்சுவட்டில் ஆசிரியராக பணியை தொடங்கினார். சாலிஸ்பரியில் உள்ள பிஷப் வேர்ட்ஸ்வொர்த் பள்ளியில் ஆங்கிலம் தத்துவ பாட ஆசிரியராக பணிபுரிந்தார். ஆசிரிய பணியை ஆர்வத்தோடு செய்த போதிலும் 1940-ல் தற்காலிகமாக ராஜினாமா செய்துவிட்டு இரண்டாம் உலகப் போரில் கடற்படையில் இணைந்து போரிட்டார். அப்போது கடலையும் கடற்பயணத்தையும் மிகவும் நேசித்தார். இந்த நேசம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தது. ஆசிரிய பணி அனுபவம் போல் போர் அனுபவங்களும் பிற்காலத்தில் இவரது நாவல்களுக்கு கதைக்களமாக அமைந்தன. போர் முடிந்ததும் 1945-ல் மீண்டும் ஆசிரியர் பணிக்கு திரும்பினார். பல கதை கட்டுரைகளை எழுதினார். 21 முறை படைப்புகள் திருப்பி அனுப்பப்பட்டன. ஆனாலும் மனம் தளராமல் எழுதினார். Lord of the Flies என்ற நாவலை 1954-ல் எழுதினார். நன்மை, தீமை இரண்டுக்கும் இடையேயான மனிதனின் உள்முக போராட்டங்கள் குறித்த இந்த நாவல் உலகம் முழுவதும் பிரபலமடைந்தது. மாபெரும் வெற்றி பெற்றது. பெரும் புகழும் அவரை தேடி வந்தது. இந்நாவல் 1963ஆம் ஆண்டில் திரைப்படமாக தயாரிக்கப்பட்டது. 1961-இல் முழுநேர எழுத்தாளராக மாறினார். Pincher Martin, Free Fall, the Spire ஆகிய மூன்று குறுநாவல்களின் தொகுப்பான இது போக அந்த இன்னொரு மூன்று குறுநாவலின் தொகுப்புக்கு பேர் தி ஸ்கார்பியன் காட் மற்றும் Darkness Visible, to the Ends of Earth ஆகியவை இவரது வெற்றிகரமான படைப்புகளாக வெளிவந்தன. 1961-ல் முழு நேர எழுத்தாளராக மாறுறார். ஃபிஞ்சர் மார்டின் மற்றும் ஃப்ரீ ஃபால் மற்றும் தி ஸ்பயர் மற்றும் மூன்று குறுநாவல்களின் தொகுப்பான தி ஸ்கார்பியன் காட் மற்றும் Darkness Visible, to the Ends of Earth என பல வெற்றிகரமான படைப்புகள் வெளிவந்திருக்கிறது. ரைட்ஸ் ஆஃப் பேசேஜ் என்ற நாவலுக்காக 1980-இல் புக்கர் பரிசு பெற்றார். பல விருதுகள், கௌரவங்களை பெற்ற இவரது நூல்கள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. 73 வயசில் இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றார். 1988-இல் சர் பட்டம் வழங்கப்பட்டது. சிறுகதை, நாடகம், கட்டுரை, விமர்சனம் என பலவிதமான வெற்றி படைப்புகளை தந்த வில்லியம் கோல்டிங் 82 வயசில் மறைந்தார். ஒரு முக்கியமான ஒரு நபர், நோபல் பரிசு பெற்ற ஒரு ஆங்கில எழுத்தாளர். அவரை நம்ம இன்றைக்கி சந்திச்சிருக்கோம். அவர் பேர் வில்லியம் கோல்டிங். அவர் இங்கிலாந்தில் பிறந்திருக்கிறாரு. இவ்வாறு இந்த நிகழ்வுகளை மற்றும் இந்த ஒரு ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.